ஆவோ நேரடியாகவோ பகிரங்கப்படுத்தாமல் இருக்க வேண்டிய நல்ல ரகசியங்களை பகிரங்கப்படுத்த வைக்கிறான் சொல்ல வைக்கிறான் எம்மை பேச வைக்கிறான் எம்மை பிறரிடத்திலே அடையாளம் காட்ட வைக்கிறான் என்றால் அழிப்பதில் சைத்தான் சைதான் இபிலிஸுடைய தந்திரத்தை நீ நினைத்துப் பாருங்க அல்லாஹுர புல் ஆலமீன் உங்களுக்கு பல விதத்திலே சில நன்மைகளை ரகசியமாக தந்திருப்பார்கள் சூளாய் சலல்லாவுல செல்லம் சொல்கிறார் மனிஷ்ததா ஐய கூன ஐய கூனலக்கும் ஐய கூனலி அஹதிக்கும் ஹெப உமினல் அமலி வலியவால் ஒரு அமலிலே ரகசியம் ஒன்றை உங்களில் எவராவது பேண முடியுமாக இருந்தால் அதை செய்யட்டும் யாருக்குமே தெரியா மனைவிக்கு தெரியாது பிள்ளைகளுக்கு தெரியாது மனைவிக்கு தெரிந்தால் பிள்ளைகளுக்கு தெரியாது அல்லது பிள்ளைகளுக்கு தெரிந்தால் மனைவிக்கு தெரியாது அல்லது யாருக்குமே தெரியாத லெவலில் ஒரு அமல் உங்களுக்கு இருக்குமாக தான் மறுமையில் உங்களுக்கு ரப்புக்கு மட்டும்தான் தெரியும் அதில் நீங்கள் ஹிலாஸாக இருந்திருக்கிறீர்கள் என்ற ஒரு அமலை உங்களுக்கு பாதுகாக்க முடியும் என்றால் அதை செய்யுங்கள் அதை மறைமுகமாக வையுங்கள் காட்டிக்கொள்ள வேண்டாம் முன் அது வார்த்தையில் கூட எனக்கு ஒன்று இருக்குது அல்ல மரமையினால வெளிப்படும் என்று கூட என்ன செய்யக்கூடாது அதை காட்டிக்கொள்ளாத அமைப்பின் நமது செயல்பாடுகள் என்ன செய்ய வேண்டும் இருக்க வேண்டும் என்றால் இதில் நம்ம எத்தனை பேர் கவனம் எடுக்கிறோம் என்று பாருங்கள் அப்துல்லா பின் ஜுபைர் ரதி அல்லா அவர்கள் சொல்கிறார்கள் உங்களில் ஒருவருக்கு எப்படி செய்யத்தும் சரீரா ரகசியமான பாவம் இருக்கிறதோ அதுபோல அதாவது ஹசனத்தும் சரீராக ரகசியமான ஒரு நன்மை இருக்கட்டும் நீங்க எப்படி ஒரு ரகசியமான பாவத்தை வச்சுக்கிறீங்களோ அது போல ரகசியமான ஒரு நன்மை வைக்கட்டு வை வைத்துக் கொள்றாங்க இல்லை அதை வெளிப்படுத்துவதற்காகத்தான் நம்ம என்ன செய்யறோம் முயற்சி எடுக்கிறோம் அன்புள்ள சகோதரர்களை ரகசியம் என்பது நம்ம செய்யக்கூடிய அமல் என்று நம்ம தேவையில்லை உள்ளத்தால் செய்யக்கூடிய சில நல்ல அமல்கள் உண்டு உட வாழ்க்கையில ஏதோ ஒன்று சோதனையாக வந்து அமைந்திருக்கலாம் ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு மிகப்பெரிய ஒரு பொறுமைக்கான சோதனையாக வந்து அமைந்திருக்கலாம் அவங்க அதுல எல்லாத்துலையும் பொறுத்து வாழக்கூடிய ஒரு மனைவியாக இருக்கலாம் அதேபோல் ஒரு மனைவிக்கு ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி மிகப்பெரிய ஒரு சோதனையாக வந்து அமைந்திருக்கலாம் அதில் எல்லா விஷயத்திலையும் அவர் சபுர் செய்து போகிறவராக இருக்கலாம் இதை நீங்கள் அடக்கி கொண்டு உங்களுக்கும் உங்களது இறைவனுக்கும் மாத்திரம் இடையில் வைத்துக்கொண்டு கொண்டு போவீர்கள் என்றால் அது மிகப்பெரிய அமல் அது அந்த பொறுமை அந்த சபர் அந்த குழந்தைகளுக்காக அந்த குடும்பத்திற்காக அவருடைய கண்ணியத்திற்காக மார்க்கத்துக்காக அவருடைய கண்ணியத்துக்காக மார்க்கத்திற்காக பொறுக்கக்கூடிய பொறுமை இறைவனிடத்திலே மிகப்பெரிய அமல் என்றால் அல்லாஹிறப்புள்ளாலுமே சொர்க்கத்தை சொல்லுகிற நேரத்தில் சபரின் காரணமாக கிடைத்ததுன்னு தான் சொல்கிறான் இந்த சொர்க்கம் உங்களுக்கு கிடைத்ததே சபர் அந்த சபர் அங்கலாய்க்க தேவையே இல்லை என் கணவர் என்னோடு இப்படி நடக்கிறார் என்ன செய்வது என் மனைவி என்னோடு இப்படி நடக்கிறார் என்ன செய்வது நாம் ரகசியமாக செய்த பாவங்களுக்குரிய சோதனை என்று நினையுங்கள் அதற்காக நீங்கள் பொருங்கள் அதுக்கு பரிகாரம் என்று நினைத்தது அந்த மாதிரி நினைக்கிற நேரத்தில் அது ஒரு பெரிய அமலாக மாறும் யாரிடத்திலும் நம்ம அங்கலாய்க்க வேண்டிய அவசியம் என்ன இல்லை வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு மனிதருக்கு ஒரு அந்தஸ்து இருக்கும் அவனது அமல்கள் அதை கொண்டு போய் சேர்க்காது அதனால் அல்லாஹு தாலா அவனின் வெறுக்க கூடியதை கொண்டு அவனை சோதித்துக்கொண்டே இருப்பான் பிமா அவன் வெறுக்க கொண்டு அல்லாஹ் சோதித்துக்கொண்டே இருப்பான் அந்த அந்தஸ்தை கொடுக்கின்ற வரைக்கும் நந்தஸ்துல கொண்டு போய் இவரை சேர்க்கின்ற வரைக்கும் அந்த வெறுப்பான சோதனை எல்லாம் கொடுத்து கொண்டே இருப்பான் நீங்க அமல் செய்யக்கூடிய அமல் அங்கே போகலை உங்களோட பொறும் அங்கே போய் என்ன செய்யும் உங்களை சேர்த்து விடும் அன்புள்ள சகோதரர்களே நிறைய பேர் தனிமையிலே இந்த மாதிரி குடும்பங்களுக்கு மற்றவர்களுக்கெல்லாம் உதவி செய்தவர்களாக இருக்கலாம் ஆனால் நீங்கள் ஒரு உதவியற்றவராக ஒரு பொருளாதாரமற்றவராக ஒரு அதாவது ஒரு ஆதரவு அளிக்காதவராக கருதப்படலாம் அந்த நேரங்கள்ல அங்கலாய்க்க வேண்டாம் என்ன காரணம் தெரியுமா அல்லாஹு ரபுல் முஹ்சினீன் உபகாரம் செய்யக்கூடியவர்களுடைய எந்த கூலியையும் அல்லாஹுத்தாலா வீணாக்குவது கிடையாது தாலா வீணாக்குவது கிடையாது ரப்புல் ஆலமீன் வாக்களிக்கிறார் எந்த மனிதர்களுக்கு தெரியாது விட்டாலும் பரவாயில்லை எவர்களுடைய காதுகளுக்கு அதை கேட்காது விட்டால் கேட்காததை நலவு என்று நினையுங்கள் அதல்லா உங்களுக்கு செய்த ரஹ்மத்து என்று நினையுங்கள் நீங்கள் யாருக்கோ ஒருவருக்கு மார்க்கத்தை பிரச்சாரம் செய்து இது போல வீடியோக்குள்ளேயோ இது போல அதாவது சோசியல் மீடியாக்குள்ளேயோ வராத ஒரு நல்லவள் இருந்தால் அல்லாவை புகழுங்கள் அல்லாஹ் உங்களை அதில் சோதிக்காத நினைத்து புகழுங்கள் ஏனென்றால் இது சோதனை அது அல்லாஹு ரபுல்லாலமின் உங்களுக்காக வைத்திருக்க கூடிய அற்புதமான கூலி அன்புள்ள சகோதரர்களே இப்படி நினைக்காமல் வெளிப்படுத்தப்படவில்லையே உள்ளவனுக்கு தெரியாதே அவனுக்கு தெரியாதே, என்னை அவன் என்ன நினைக்கிறானோ என்ற சிந்தனை என்மை அளிக்கிறது அன்புள்ள சகோதரர்களே யூசுப் அலை அவர்கள் ஈஜிப்டுடைய அந்த சந்தையிலே விற்கப்படுகிற நேரத்தில் அற்பமான திருகங்களுக்கு விற்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாவிடத்தில் அவர் நபி அல்லாவிடத்தில் அவர் நபி அவர் சிறையில் அடைக்கப்படுகிற நேரத்தில் அவர் அல்லாவிடத்திலே நபி அதை பற்றி எந்த ஒரு சஞ்சலும் அல்லாவிடத்திலே இருக்கக்கூடிய அந்தஸ்து தான் நமக்கு அந்தஸ்து அபு ரதி ரீ அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் ஒரு மனிதர் வந்து தொழுகிறார் அழுகிறார் பள்ளி வாயிலே தொடர்ந்து தொழுகிறார் அழுகிறார் சொல்கிறார் லௌகான் மனிதரே இந்த செயல்பாடு உங்கள் வீட்டிலே இருந்தால் நன்றாக இருக்கும் இந்த செயல்பாடு இந்த வீட்டிலே இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்கிறார் இன் அல்லாஹ் யூ ஹைபுல் அப்த தக்கியல் ஹஃபியல் கனி அல்லாஹு தாலா இரையச்சத்தோடு மறைந்து அதே போல போதும் என்ற மனப்பான்மையோடு வாழக்கூடிய அடியார்களை அல்லாஹு தாலா விரும்புகிறான் என்று சொல்கிறார் ரசூலுல்லா இஸ்லா சாஹி முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி அன்புள்ள சகோதரர்களே ஹஃபி மறைந்து வாழக்கூடிய மனிதன் அப்படி என்றால் எமது வாழ்க்கை மூணு தரமாக பெறுகிறது ஒன்று தனிமையில் உள்ள வாழ்வை விட வெளிரங்கமான அமல்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமல்கள் இது நம்ம ஈமானிலே குறைபாடு உள்ளவர் என்பதற்கான ஆதாரம் அதே போல தனிமையும் பகிரங்கமும் சமமாக இருக்கக்கூடிய நிலை இது ஈமானில் நாம் ஒரு தரமானவர்கள் என்பதற்கான ஆதாரம் ஆனால் பகிரங்கத்தை விட எவரது ரகசிய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது எவரது ரகசிய வாழ்க்கை உச்சகட்டமாக இருக்கிறதோ எவரது ரகசிய வாழ்க்கை மக்கள் சொல்ற அவ்வளோ பெரிய அவருக்கு இல்லை அவ்வளோ பெரிய சுன்னத்தான நோன்புகள் இல்லை பெரிய தர்மங்கள் இல்லை ஆனால் உண்மையில் அவர் தர்மசாலி உண்மையில் அவர் தக்குவா உள்ளவர் உண்மையில் அவர் மிகவும் சுண்ணத்து தொழக்கூடியவராக இருந்தால் இதுதான் சிறப்பான நிலை அதைத்தான் அந்த ஹதி சொல்கிறது யூஹிபுல் அப்த தகை அல் ஹபி அல் ஹனி அல் ஹபி என்ற மறைந்து வாழக்கூடிய நிலையில் இருக்கவர் அவர் வந்தால் அவர் வந்தாராண்டு யாரும் கேட்க மாட்டார்கள் அவர் வரவில்லை என்றால் அவர் ஏன் வரவில்லை என்று யாரும் கேட்க மாட்டார்கள் ரசூல்லாஹி சல்லாஹுலேஸ்வல்லாம் சொன்னார்

கிழக்கு யுத்தம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஹுராசான் போன்ற நாடுகளில் யுத்தம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தலைமை தாங்கியிருக்கிறார் அப்துல் மலிக்கு அப்துல் மலிக்கு பின் மகன் மஸ்லமா அந்த நேரத்தில் முக்கியமான ஒரு கோட்டையை கோட்டைக்குள் நுழைய வேண்டி இருக்கிறது அந்த கோட்டைக்குள் நுழைய வேண்டிய அந்த நேரத்திலே யாராவது ஒருவர் தைரியமாக இறங்கினால்தான் அதில் வெற்றி பெறலாம் அந்த நேரத்திலே ஒரு அதாவது சுரங்கம் ஒன்று தோண்டி அதை உடைத்து கொண்டு ஒருவர் உள்ளே போயிடுறார் உள்ள போய் அவருடைய உயிர் போகின்ற தருணத்தை அவர் பணைய வைத்து உள்ள போயிடுறார் அந்த கோட்டையுடைய கதவை திறப்பதற்கு அவர் காரணமாக அமைந்து விடுகிறார் வெற்றி அவரின் காரணமாக அல்லாஹாலா என்ன செய்கிறான் கொடுத்து விடுகிறான் அவர் யார் என்று தெரியவில்லை அவர் யார் என்று தெரியவில்லை முகத்தை மறைத்துக் கொண்டிருந்தார் யார் என்று தெரியவில்லை அப்போ மஸ்லமத்தி பின் அப்துல் மலிக் அவர் அந்த இடத்துல அமீராக இருக்கிறார் அவரை நான் பார்க்க வேண்டும் அவரோடு பேச வேண்டும் அவர் யார் என்று தெரிய வேண்டும் என்று கேட்கிறார் அவர் தன்னை அடையாளம் காட்டிக் ஒரு அமீராக நான் கட்டளையிடுகிறேன் நான் பார்க்க வேண்டும் சொன்னவுடன் ஒரு மனிதர் அவருடைய கோட்டையுடைய வாசல்ல வந்து நிற்கிறார் எனக்கு அந்த நபரை தெரியும் சொல்லவான்னு கேட்கிறார் அப்ப அவரை அவர் வர சொல்கிறார் அவர் முகத்தை மறைத்திருக்கிறார் மூன்று நிபந்தனைகள் அந்த நிபந்தனைக்கு உட்பட்டால் அவரை சொல்கிறேன் என்று சொல்கிறாங்க அவரை நீங்கள் யார் எவர் எந்த ஊருன்ற கேட்க கூடாது அவரைக்கு எந்த பரிசும் வழங்கக்கூடாது அவரை ஹலீஃபாவிடத்தில் நீங்கள் தெரிவிக்க கூடாது இப்படிப்பட்ட ஒரு சிறப்பானவர் என்று சொல்லக்கூடாது அதுக்கு எல்லாத்துக்கும் நான் உடன்படுகிறேன் என்று மஸ்லிபு மஸ்ல மதிப்பு அப்துல் மலிக் சொல்கிறார் அது அந்த நேரத்தில் அந்த திரையை கலட்டிவிட்டு அந்த நபர் நான் தான் என்று அவர் அந்த இடத்துல என்ன செய்கிறார் சொல்லுகிறார் சொல்லிவிட்டு திரும்பிவிட்டார் அவர் வரலாற்றில் மஸ்ல மதிமன் அப்துல் மலிக்குரிய வெற்றிக்கு மிக காரணமாக இருந்த நபர் யாரென்றே தெரியவில்லை அந்த எப்பொழுதுமே மஸ்லமதிபின் அப்துல் மலிக் துவா கேட்கின்ற நேரத்தில் அல்லாஹு மா சாஹிபின் நஃபக் அந்த சுரங்கத்துக்குரியவரோடு என்னை எழுப்பு என்று சொல்லி என்ன செய்வார் துவா கேட்பார் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம் எந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்தாலும் அந்த சுரங்கத்துக்குரிய நபரோடு என்னை எழுப்பு என்று சொல்லி அவர் பிரார்த்திப்பார் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே இதெல்லாம் சாதனை என்று தலைப்பு செய்திகளாக வரக்கூடிய செய்திகள் இதெல்லாம் வீரத்துடைய விளைவு என்று தலைப்புச் செய்திகளாக வரக்கூடிய செய்திகள் ஆனால் ரப்பு கூலி தர வேண்டிய இடத்துக்குத்தானே உயிரை பணையம் வைப்பான் இதில் மனிதர்களிடத்தில் பாராட்டை பெற்று என்ன பிரயோசனம் என்று விளங்கிய ஒரு முக்மினால் மட்டும்தான் இது போன்ற நல்ல அமல்களை மறைக்க முடியும் இந்த அமலையே அவர்களால் மறைக்க முடியும் என்றால் ஈமான் எந்த தரத்திலே இருந்திருக்கும் சாதாரண அமல்களை எம்மால் மறைக்க முடியவில்லை எங்களது நிலையை நாம் என்ன செய்ய வேண்டும் நினைத்து பார்க்க வேண்டும் எனவே அன்புள்ள சகோதரர்களே ஒரு முக்மின் இந்த நாலு விஷயத்திலும் மறைக்க வேண்டும் என்று முயற்சி எடுக்க வேண்டியது இந்த நாளும் தான் நாளுமே மறைக்க வேண்டும் என்று முயற்சி எடுக்க வேண்டிய விஷயங்கள் ஆனால் இந்த மூன்றில் தான் அவன் என்ன செய்கிறான் அதாவது ஆர்வம் காட்டுகிறானே தவிர இந்த நாலாவது விஷயத்தில் அவன் ஆர்வம் காட்டுவதில்லை எனவே அன்புள்ள சகோதரர்களை எந்த நிலையிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஒரு முன் ரகசியம் என்ற விஷயத்தில் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு பேணுதலான வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள வேண்டும் அப்படியே நம்ம மீறுகிற சந்தர்ப்பத்தில் தௌபாவை அட்டிக்கடி செய்து கொள்ள வேண்டும் அல்லாவிடத்திலே அழுது மன்றாட வேண்டும் நிறைய தர்மங்கள் செய்து அந்த இடங்களை நிரப்ப வேண்டும் அல்லாஹு ரபுல் இந்த நல்ல உணர்வை எமது உள்ளத்தில் ஏற்படுத்தி எப்படிப்பட்ட தூய்மையான ஒரு ஈமானிய வாழ்வை தந்தரள் هذا ما عندي والعلم عند الله واقول قولي هذا واستغفر الله لي ولكم